விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் நான்கு மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்பு. முன்னேற்பாடு பணிகள் தீவிரமடைகிறது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வேகம் நாளுக்கு நாள் சூடுபிடித்துக் கொண்டே வருகிறது. கட்சி தொடங்கிய பின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. மாநாடு நடத்துவதற்கான ஆயத்த பணிகளில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் vijay மற்றும் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு தமிழக அரசியலையே திரும்பி பார்க்க வைக்கும் வண்ணம் நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. vijay நடித்துள்ள தி கோட் படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி படமானது திரைக்கு வர இருக்கிறது. படம் வெளியானதும் முழுநேர அரசியலில் இறங்கி மாநாட்டு பணிகளில் vijay ஈடுபட இருக்கிறார். விக்கிரவாண்டியில் மாநாடு நடைபெற இருக்கும் இடம் சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் கொண்டது. இதில் ஐம்பது ஏக்கர் உணவு கூடத்திற்கும் வாகனங்கள் நிறுத்துவதற்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு முன்பு கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதற்கான தேதி விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட இருக்கிறது. மாநாட்டில் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க இருக்கின்றனர். இதற்கான முன்னேற்பாடுகளில் தமிழகம் முழுவதும் கட்சி தொண்டர்கள் ஈடுபட்டுள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக நாடே திரும்பி பார்க்கும் வகையில் நடைபெறும் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் கேரள முதல்வர் pinarayuvijayan, புதுச்சேரி முதல்வர் rangasami, ஆந்திர முதல்வர் santhirababunaayudu, கர்நாடக முதல்வர் sitharamaiya ஆகியோர் பங்கேற்க இருப்பதாக கூறப்படுகிறது. விழாவில் பங்கேற்க வருமாறு நான்கு மாநில முதல்வர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் பொதுமக்கள் பிரச்சினைகளை மையமாக கொண்டு பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. நெருக்கடிகளுக்கு மத்தியில் எதிர்பார்ப்புகளை கடந்து விக்கிரவாண்டியில் நடைபெற இருக்கும் மாநாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், திரையுலக பிரபலங்கள் ஆகியோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கின்றனர். விக்கிரவாண்டியில் நடைபெற இருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.